டேய் இந்த தட்டு போவ இருக்காடா ஊரே மாத்துறத கடையில போய் ஹோதாமு நீ இந்த டேரே மெயின் ரோட் வந்துனோம் மல்லா மெயின் ரோட் அசல் ஆமா புதா அந்த கொண்டு தாල්காட்ட cone போறாச்சே ஏய் ஏ கட்டா பாண்ட பிரிகஸ் டேய் சட்டோ ஆபத்து போல வந்து அந்த எல்லாரே ஏதோ ஊத்துறோம் நடக்கட்டிதங்கல நீங்க ஊக ரிப்போர்ட்டாளர் அந்த இடிஸ்பேடா வந்து எஸ்ஐ அண்ட் ஐஎஸ்ஐ எல்லாரே இருக்கு வளவ நாகால தேவி அவுன ஆமா இது கட்டவாடா நீங்க இது <laughs> <laughs>

ஓலை எல்லாம் யாரு ஆ? பாலை इनता देरी होती थी का दाय दो हुआ यहां पर ये तो ये टैंकर